இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் மலை கீழ்மலை பகுதி ஆடலூர் கிராமத்தில் தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே, நல்ல மெயினான தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தின் அளவு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து 1.25 ஏக்கருங்க. இந்த 1.25 ஏக்கரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சவு சவு போட்டிருக்காங்க. சுற்றிக்க சவு சவு தாங்க போட்டிருக்காங்க. வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சோலார் போட்டிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ் உள்ளேயே இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதில் 115 மரம் மிளகு கொடி மரம், நல்லா காப்புள்ள மரம் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று இருக்குது, கேணி ஒன்று இருக்குது. இது ரேட்டு எவ்வளோன்னு கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரு 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. அது ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம். நான் ஸ்ட்ரெயிட்டாக ஓனர்ட்டே சிட்டிங் கொடுத்து பேசிக்கலாங்க. இது மேலும் தகவலுக்கு ட்ரீம் ப்ராப்பர்ட்டிஸை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலை கீழ்மலை பகுதி ஆடலூர் கிராமத்தில் தான் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே, நல்ல மெயினான தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தின் அளவு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே வந்து 1.25 ஏக்கருங்க. இந்த 1.25 ஏக்கரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சவு சவு போட்டிருக்காங்க. சுற்றிக்க சவு சவு தாங்க.